சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். அருள் தரும் கோவர்த்தனாம்பிகை அமரனாகிய அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அடியார் மக்கள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்று நம் இளையான்குடி மாற நாயனாருடைய குரு பூசை நன்னாள். நாம் இன்று இளையான்குடி மாற நாயனாரை ஏற்றி போற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஏனென்றால் நம் இளையான்குடி மாற நாயனார் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார். அடியார்களுக்கு உணவளித்து கொண்டு வந்தார். அவருடைய தொண்டை உலகுக்கு உணர்த்த எல்லாம் வல்ல பெருமான் சிந்தனை செய்தார். நல்குரவு என்னும் வறுமையை கொடுத்தார். அந்த பொழுதிலும் நம் இளையான்குடி மாறநாயனாருடைய மனமானது சுருங்காமல் அவர் அவருடைய தொண்டை செய்து கொண்டே வந்தார். அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்து கொண்டே வந்தார். ஒரு நாள் இரவு மாறி மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுது எல்லாம் வல்ல பெருமான் அடியாராக வேடம் கொண்டு வருகிறார். அப்படி வந்த அடியாருக்கும் தான் உணவில்லாமல் 2 நாட்கள் இருப்பதையும் ஒரு பொருட்டாக கருதாமல் வந்த அடியாருக்கு உணவளிக்க வேண்டும் என்று எண்ணினார் இளையான்குடி மாற நாயனார். அதன் பிறகு தன்னுடைய மனைவியார் அளித்த அந்த சிந்தனை யோசனையை கொண்டு உணவை தயார் செய்தார். தயார் செய்த பிறகு அந்த அடியாரை எழுப்ப சென்றார். அடியார் அப்படியே ஒளியாக மாறி எல்லாம் வல்ல பெருமான் உமையம்மையுடன் காட்சியளிக்கிறார். காட்சியளித்தது மட்டுமல்லாமல் நீயும் உன்னுடைய மனைவியும் எம்முடைய திருவடி பேரின்பத்தை அடைவாயாக என்று சொல்லி எல்லாம் வல்ல பெருமான் இளையான்குடி மாற நாயனாருக்கு குபேரனுக்கே தலைவனாகும் பதவியை எல்லாம் வல்ல பெருமான் இளையான்குடி மாறநாயனாருக்கு கொடுத்து அருள் செய்திருக்கிறார். எனவே நாமும் இந்த இளையான்குடி மாறனார் குரு பூசை நன்னாளிலாவது அவருடைய வரலாற்றை பாராயணம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் பாராயணம் செய்தால் அது மிக மிக சிறப்பு. நாம் எத்தனை முறை இளையான்குடி மாறனார் வரலாற்றை பாராயணம் செய்கிறோமோ நமக்கு நம் வீட்டில் உணவிற்கு பஞ்சமே ஏற்படாது. எனவே இன்று இளையான்குடி மாறனார் குரு பூசை அனைவரும் இளையான்குடி மாறனார் வரலாற்றை பாராயணம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. திருச்சிற்றம்பலம். இளையான்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். திருத்தொண்ட திரு அந்தாதி. இயலாகிடைச் சென்ற மாதவர்க்கு இன்னமுதாவித்த வயலாய் முளைவித்து வாரி மனையகல கால் வறுத்து செகலாய் பகிழ்வித்தீங்கரியாக்கும் அவன் செய்நீர் கழலார் இளையான் குடிமாறன் கற்பகமே.
அம்பொன் நீடிய அம்பலத்தினுள் ஆடுவார் அடி சூடுவார் தம்பிரான் அடிமை தீரத்து உயர் சால்பின் மேன்மை தரித்துளார். நம்பு வாய்மையின் நீடு சூத்திர நற்குலம் செய்தவத்தினால் இம்பர் ஞானம் விளக்கினார் இளையான் குடிபதி மாறனார்.
ஏரின் மல்கி வளத்தினால் வரும் எல்லை இல்லதோர் செல்வமும் நீரின் மல்கிய வேணியர் அடியார் குலத்திறந்ததோர் சீரின் மல்கிய அன்பின் மேன்மை திருந்த மன்னிய சிந்தையும் பாரின் மல்க விரும்பி மற்றவை பெற்ற நீடு பயன் கொள்வார்.
பாரம் என்ப உடைந்த இயதம் அன்பர் என்பதோ தன்மையால் நேர வந்தவர் யாவராயினும் நித்தம் ஆகிய பத்திமுன் கூற வந்து எதிர்கொண்டு கைகள் குவித்து நின்று சரி புலத்து யூரமென் மதுர பதம் பதிவெய்த முன்னுரை செய்த பின்
கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கி முன் மண்டு காதலினால் ஆசனத்திலே வைத்து அர்ச்சனை செய்த பின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவை திறத்தில் ஒப்பிலா அண்டர் நாயகர் என்ற இச்சையில் அமுது செய்ய அளித்துள்ளார்.
ஆளும் நாயகர் அன்பரானவர் அளவிலார் உளம் மகிழவே நாளும் நாளும் நிறைந்து வந்து நுகர்ந்த தன்மையின் நன்மையால் நீளும் மாநிதியின் வரப்பு நெருங்கு செல்வம் நிலாவியன் தோளினார் அழகுக்கு இருந்திய தோழனாய் என வாழும் நாள்.
செல்வம் மேவிய நாளில் இச்சைகள் செய்வது அன்றியும் மெய்யினால் அல்லல் நல்குரவு ஆன போதிலும் வல்லவரென்றறிவிக்கவே மல்லல் நீடிய செல்வம் மெல்ல மறைந்து நாடோறு மாறி வந்து ஒல்லையில் வறுமை பதம் புக உண்ணினார் தில்லை மன்னினார்.
வாறு வளம் சுருங்கவும் எம்பிரான் இளையான் குடி மன்னன் மாறன் மனம் சுருங்குதலின்றி உள்ளன மாறிகும் தன்னை மாறலிருக்க உள்ள கடன்கள் தக்கன கொண்டு பின் முன்னை மாறு திருப்பணி கண் முதிர்ந்த கொள்கையர் ஆயினார்.
மற்றவர் செயல் என்ன தன்மையது ஆக மாலயன் நானா கொற்ற ஏனமும் அன்னமும் தெரியாத கொள்கையராயினார். பெற்ற மூழ்வதுமின்றி நீடிய பேதையாள இன்றி ஓர் நற்றவத்தவர் வேடமே கொண்டு ஞாலம் உஞ்ச நன்னினார்.
மாரி காலத்திரவினுள் வைகி ஓர் தாரிப்பு இன்றி பசி தலை கொள்வது பாருத்தில்லம் அடைந்த பின் பண்புற வேரித்தாரன் விருந்து எதிர்கொண்டனன்.
ஈரமேனியை நீக்கி இடம் கொடுத்து ஆர இன் அமுது ஊட்டுதற்கு ஆசையால் தாரமாதரை நோக்கி தபோதனர் தீரவே பசித்தார் செய்வது என் என்று.
நமக்கு முன்பு இங்கு உணவில்லையாயினும் இம குல கொடிபாகற்கு இனியவர் தமக்கு தாம் இன்னடிசில் தகுவுற அமைக்குமாறு எங்கே அணங்கே என.
மாது கூறுவல் மற்றொன்றும் காண்கிறேன் ஏதிலாரும் இனி தருவாரில்லை போகும் வைகிற்று போமிடம் வேறில்லை தீது செய்வன ஏற்கு என் செயல் என்று.
சொல்லல் நீங்க பகல் விந்திய சென்னல் மல்லல் நீர் முளை வாரிக் கொடு வந்தால் வல்லவார் அமுதாக்கலுமாகும் அல்லது மற்ற ஒன்று அறியேன் என்று அயர்வுற.
மற்ற மற்ற மனைவியார் கூற முன் பெற்ற செல்லமட பெரிது உள்மகிழ்ந்து உற்ற காதலனா ஒருபட்டன சுற்று நீரைகள் செல்லத் தொடங்குவார்.
பெருகுவானம் இறங்க மழை பொழிந்து அருகனா பண்ணை வரும் கங்குல்தான் கருகுமையிருளின் கணம் கட்டுவிட்டு உருகுகின்றது போன்றது உலகெல்லாம்.
என்னும் இவ்வுலகத்தவர் யாவரும் துன்கெனும்படி தோன்ற முன் தோன்றில் வண்ணம் நீடிய மைக்குழம்பாம் என்று நன்னல் செய்யா நடு இருள் யாமத்து
உள்ளம் அன்பு கொண்டு ஊக்கவோர் பேரிடா கொல்ல முன் கவித்து குறுகின் வழி புல்லுறங்கும் வயல் புக போயினார் வள்ளலார் இளையான் குடி பதிமாறனார்.
காலினால் தடவிச் சென்று கைகளால் சாலி வெண்முளை நீர் வழிச் சார்ந்தன போலிவாடா நிறைய கொண்டு மேலெடுத்து சுமந்து பின் முல்லை மீண்டனர்.
வந்த பெண் மனைவியாரும் வாய்தலில் நின்று வாங்கி சிந்தையில் விரும்பிய நீரில் சேற்றினை அலம்பி ஊற்றி வெந்தழல் அடுப்பின் மூட்ட விறகில்லை என்ன மேலோர் அந்த மனையில் நீடும் அழகுனை அறுத்து விழுந்தார்.
முறித்தவை அடுப்பின் மாட்டி முளைவித்து பதம் முன் கொள்ள வறுத்த பின் அரிசியாக்கி வாக்கிய உலையில் பெய்து வெறுப்பில் நடிசிலாக்கி மேம்படு கற்பின் மிக்கார் கருக்கினி என் செய்வோம் என்று இறைஞ்சினார் கணவனாரை.
வழிவரும் இளைப்பினோடும் வருந்திய பசியினாலே அழிவுறும் மையன் என்னும் அன்பினில் பொழிந்து சென்று குழு நிரம்பாத புன்செய் குறும்பையை தடவி பாச வழிமுதல் பறிப்பார் போல பறித்தவை கறிக்கு நல்க.
மனைவியாக உழ தந்த மன மகிழ் கரிகள் ஆய்ந்து தக்க புனித பாத்திரத்தில் கைமை வினகினால் வேறு வேறு கரி அமுது ஆக்கி பண்டை நினைவினால் குறைய நேர்ந்து திரு அமுது அமைத்து நின்று
புனலுடைய கணவனார் தம்மை நோக்கி கரியமுது ஆன காட்டி இணையில்லாதவரை ஈண்டு அமுது செய்விப்போம் என்ன.
இணையில்லாதவரை ஈண்டு அமுது செய்விப்போம் என்ன. உணவினால் உணர உண்ணா ஒருவரை உணர்த்த வேண்டி அணைய முன் சென்று
அங்கவர் துயிலகற்றலுற்றாள்.
அழுந்திய இடருள் நீங்கி அடியனேன் உய்ய என்பால் எழுந்தருள் பெரியோய் ஈண்டு அமுது செய்தருள்க, எழுந்தருள் பெரியோய் ஈண்டு அமுது செய்தருள்க என்று தொழும்பனார் உரைத்த போதில் சோதியா எழுந்து தோன்ற செழும் திரு மனைவியாரும் தொண்டரும் திகைத்தே நின்றார். மாலையர் கரியநாதன் வழிவரு சோதியாக சாலவே மயங்குவார்க்கு சங்கரன் தான் மகிழ்ந்தே ஏலவார் குழலால் தன்னோடும் இடபவாகரனாய் தோன்றி சீலமார் பூசை செய்த திருத்தொண்ட தம்மை நோக்கி அன்பனே அன்பர் பூசை அளித்த நீ அணங்கினோடும் என்பெரும் உலகமெய்தி இருநிதி கிடவந்தானே முன்பெரும் நிதியமேந்தி மொழி வழி ஏவல் கேட்ப இன்பமா திருக்க என்றே அருள் செய்தான் எவர்க்கும் மிக்கான். இப்பரிசு இவர்க்கு தக்க வகையினால் இன்பம் நல்கி முப்புறம் செற்ற அன்பர் முன்பு எழுந்தருளி போனார். அப்பெரியவதம் தூய் அடியினை தலைமேல் கொண்டு மெய்ப்பொருள் சேதி வேந்தன் செயலினை விளம்பலுற்றே.
மெய்ப்பொருள் சேதி வந்தன் செயலினை விளம்பலுற்றேன்.
இளையான் குடி மாற நாயனார் திருவடிகள்
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
ஆக நாம் அனைவரும் நாள்தோறும் இளையான்குடி மாற நாயனாருடைய வரலாற்றை பாராயணம் செய்வோம். இளையான்குடி மாறநாயனாருடைய திருவருளையும் எல்லாம் வல்ல பெருமாளுடைய திருவருளையும் பெறுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.